அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவன். தீங்கு உன்னை அணுகாதபடிக்கு உன்னை அவருடைய கூடாரத்திலே மறைத்து உன்னை பாதுகாக்கிறவர், உன்னை தப்புவிக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, எல்லா தீங்குக்கும் விலக்கி உன்னை பாதுகாக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமான தூர போக்கபர குந்தலகதர போக்கதி நியாலதல போது மானகதல போக்கதி நீயாந்தலமோ நீமனாலதல போ ஷபால ஹந்துரி மாக்கபல கதலபோ தியாந்தல ஹாது நமோக்க பால ஹாது நீமி நிகாலதலபோ தியாலதல மாக்கபா தூமான ஹந்துரி மனகதல போக்கது நீஹாலதலபா ரீஹாந்தல போதமனகதோர போஷபல ஹுந்தரி ஹாதுரி கபாரகதலபோ தீமானதர போஷபால ஹுந்தன ஹோதன மாக்க போல ஹாலதலபோ தீமானதுர போதர ஹந்தர ஹோதர போக்க பால ஹாதி நீயாதலபோ தீகாந்தல போதி மீனிதிரி வீக்க போல ஹாலதல பாஷபால ஹூந்துனியானதனமா ரீஹந்தல ஹோதன மாக்க போல ஹாலதி நியாந்து நீ மனகதலபோ. பயப்படாதே, தீங்கு உன்னை அணுகுவதில்லை, தீங்கு உன்னை துக்கப்படுத்துவது இல்லை. ரியாலது ரீ மிக்கபா நகோதனி யாந்தனமோ, உன்னை காக்கிற தேவனாகிய நான் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லையே. ரிமானது ரீ மிக்கபரகதரமோ, பகலிலே வெயிலாகிலும் நில இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை. ரிவாலது ரீக்கமானகதலமோ, எத்தீங்கும் உன்னை அணுகுவது இல்லை. ரீமானது ரீக்கபாரகதலமோ, தீங்கு நாளில் நான் உன்னை கூடாரத்திலே மறைத்து என் கூடார மறைவிலே உன்னை ஒளித்து வைத்து பாதுகாத்துக் கொள்வேன். நீ ஷாபா கபால் அகாது நீமினி கதலமோ, உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருப்பேன். நிகாலது நீமினி கந்தலகதனமோ, நான் உன் வலது பக்கத்திலே நீ அசைக்கப்படாதபடிக்கு உன்னை காத்துக் கொள்ளுகிற தேவனாயிருப்பேன். நீமானாதுர போக்கபாரஹாது நீமனகதலமோ ரிஹாலதல வாக்கது நீமினி காலதனமோ ரிஹாலது நீக்கமனகதலமோ தீமானதோ ரோபோ ரோஷப கமானிஹா துரி மனகதலமோ, மகிமையானவைகளின் மேலெல்லாம் என் காவல் உண்டாயிருக்கும். நீமானது ரீமினி கந்தலகதலமோ, பயப்படாதே. நிகாலது நீ மக்கபனகதனமோ, ஒத்தாசை வரும் பர்வதமாகிய என்னையே நீ நோக்கி பார்ப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தீங்கு உன்னை அணுகாதபடிக்கு, தீங்கு உன்னை தொடாதபடிக்கு, தீங்கு உன்னை துக்கப்படுத்தாதபடிக்கு உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன். உனக்கு பாதுகாப்பாய், அடைக்கலமாய், புகலிடமாய், ஆதரவாய், ஒத்தாசையாயிருக்கிற தேவன்.
உன்னை காக்கிற தேவனாகிய நம் தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை. உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலா இருப்பேன் என்கிறார். தீங்கு நாளில் உன்னை கூடாரத்திலே மறைத்து அவருடைய கூடார மறைவிலே உன்னை ஒளித்து வைத்து பாதுகாப்பேன் என்கிறார். மகிமையானவைகளின் மேலெல்லாம் என்னுடைய காவல் உண்டாயிருக்கும் என்று இன்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ ஒருபோதும் பயப்படாதிருப்பாயாக. உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருக்கிற தேவனையே நீ நோக்கி பார்ப்பாயாக. ஒத்தாசை வரும் பர்வதமாகிய தேவனையே நீ நோக்கி பார்ப்பாயாக. நீ சகல தீங்குக்கும் விலக்கி நீ பாதுகாக்கப்படுவாய், நீ தப்புவிக்கப்படுவாய். உனக்கு தேவன் ஆதரவாயிருப்பேன் என்கிறார், உனக்கு ஒத்தாசையாயிருப்பேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவன் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான நகரத்திற்கு உன்னை அவரோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நிலையான நகரம் உனக்கு இங்கே இல்லையே. தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த நிலையான நகரமாகிய பரலோக ராஜ்யத்தின் மீதே நீ வாஞ்சையா இருப்பாயாக. ஒத்தாசை வரும் தேவனையே நீ நோக்கி பார்ப்பாயாக. இப்பொழுதும் கூட எல்லா தீங்குக்கும் விலக்கி உன்னை பாதுகாக்கிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்துல கூட உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை அப்பா தீங்கு அணுகாதபடிக்கு, தீங்கு துக்கப்படுத்தாதபடிக்கு காத்து கொள்ளுகிறவரே, தீங்கு நாளில் உம்முடைய பிள்ளைகளை கூடாரத்திலே மறைத்து உம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து காத்து கொள்ளுகிறவரே, பாதுகாக்கிறவரே, தப்புவிக்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆதரவா இருக்கிறவரே, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடிக்கு காத்து கொள்ளுகிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஒரு நிலையான நகரமாகிய பரலோக ராஜ ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரியாலதர மாக்கதுமான ஹந்தலகாதுன மோக்கபலக துனியானதனமோ தீகலகதன மாக்கபா தீயானதன போஷப லகுந்தனகதன மாக்க தூமானகதனமோ ரிவாரது ரிஹந்தலகாது ரிமேக்கப லகதன மோக்கப லகாந்து நிமனகதனமோ ரீமினேதி ரீஹந்தலகாதுர மோக்கபாலகாது நீமனகதலமோ தியாந்தலகதன மாக்கபா தூமனகலதல போஷப லகுது ரியாலதலபா தியாந்தலகாதுன மோக்கபலகதன மாக்கது நீமனகதல போது ரியாலதலபோ ரிமேக்கவானகாது நீமனகாதல போக்கது நீமனகதலபோ. ஆம் தகப்பனே, சகல விதமான தீமைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் விலக்கி உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறவரே, தப்பு வைக்கிறவரே, விடுவிக்கிறவரே, புகலிடமாயிருக்கிறவரே, ஆதரவாயிருக்கிறவரே, ஒத்தாசையா எழுந்தருளுகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. ரியாலதர ஹந்தன மாக்கது நீமனகதலபோ, மகிமையானவர்கள் மேலெல்லாம் என் காவல் உண்டாயிருக்கும் என்கிறீரே. தீங்கு நாளில் என்னுடைய பிள்ளைகளை கூடாரத்திலே மறைத்து என் கூடார மறைவிலே ஒளித்து வைத்து பாதுகாப்பேன் என்கிறீரே. நான் என் பிள்ளைகளை காக்கிற தேவனாகிய நான் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்கிறீரே. ரீமானதர வாக்கது ரீபலகதலபோ, என் பிள்ளைகளை பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் சேதப்படுத்துவதில்லை என்கிறீரே. என் பிள்ளைகளை தீங்கு அணுகுவது இல்லை என்கிறீரே. என் பிள்ளைகளை தீங்கு துக்கப்படுத்துவது இல்லை என்கிறீரே. என் பிள்ளைகள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை என்கிறீரே. ரீமானதர ஹந்துரி மனகதலபோ, நான் தப்புவிக்கிற தேவனாயிருப்பேன், விடுவிக்கிற தேவனாயிருப்பேன், காத்துக்கொள்கிற தேவனாயிருப்பேன். ரீமானதுர ஹந்தர காதுன மோக்கபலகதரபோ, என் பிள்ளைகளை சுற்றிலும் அக்கினி மதிலா இருப்பேன் என்கிறீரே. ரீமானதுர வாக்கபல ஹோதுரி ஹந்தரபோ, ஆம் தகப்பனே, நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பப்பா. உம்மாலே விடுதலை, உம்மாலே பாதுகாப்பு ராஜா. ரீமானதர போக்கதர ஹந்து நீமனகதலபோ, ரீமானதர ஹந்து ரீமனகதலபோ, சகலவிதமான பயங்களும் ராஜா உம்முடைய பிள்ளைகளை விட்டு இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்லுவதாக. ரீமானதுர பாதுரி ஹந்துரி மனகதலபோ, ஒரு விசேஷித்த பாதுகாப்பு உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்மாலே உண்டாகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமினி தீரி கமானகதலபோ, நீர் உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் அக்கினி மதிலா இருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீபாரதர வாக்கபார ஹந்தரபோ, ரிஹாலதல வாஷம கமனகதலபோ, ரிமிக்கிபினி ஹந்தன ஹோதன மாப்பல ஹதன மொக்கபனகதனமோ, ரிமினி ரி கமான ஹோலதுரி ஹந்தனமோ, ரிஷம கபலகதுரிஹா ரிமக்கமான ஹந்துனி மனகதலபோ, ரிகமான தோரபல ஹதுரி மனகதலபோ, திஷம கமினி ஹந்துனி மனகதலபோ, ரிமக்கபோர ஹத்துரி மனகதலபோ. சகலவிதமான பயங்களை திகில்களை கொண்டு வருகிற பிசாசின் தந்திரங்கள் உம்முடைய பிள்ளைகளை தொட்டாதபடிக்கு, சிந்தையை தொட்டாதபடிக்கு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது விலகி செல்வதாக. ரியாலதர மக்கது மாதர ஹந்துரி மனகதலபோ, ரீ மேக்கமான ஹந்துனி மனகதலபோ. உம்முடைய வருகை மட்டும் ராஜா ஒத்தாசை வரும் பர்வதமாகிய உம்மையே நோக்கி பார்த்து பிழைப்பார்களாக, உம்மையே நோக்கி பார்ப்பார்களாக. நிலையான நகரமாகிய நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்தின் மீதே வாஞ்சையா இருப்பார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு இருதயங்களுக்குள்ள சிந்தைகளுக்குள்ள பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை கடந்து வருகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் இரத்தத்தால் மூடப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். என் தேவனுடைய காவல் உம்முடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுது உண்டாகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளை சுற்றிலும் கர்த்தர் அக்கினி மதிலாயிருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் ஐயா.
உம்முடைய பாதுகாக்கிற கரம் நீட்டப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காத்து கொள்ளுவீராக. கடைசி கால ஆபத்துகள், தீமைகள், பஞ்சங்கள், யுத்தங்கள், கொள்ளை நோய்களுக்கு, கொடிய மரணங்களுக்கு விலக்கி ராஜா கிருபையாய் பாதுகாத்துக் கொள்வீராக. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்வீராக தகப்பனே. உம்மையே அப்பா ஒத்தாசை ஒரு பர்வதமாகிய உம்மையே ஒவ்வொரு தேசங்களும் நோக்கி பார்த்து பிழைப்பார்களாக. நீரே பாதுகாப்பு அல்லவா, நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு புகலிடம் அல்லவா, நீரே உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிற தேவன் அல்லவா, நீரே உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கிற தேவன் அல்லவா, நீரே உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிற தேவன் அல்லவா, நீரே உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிற தேவன் அல்லவா, நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு புகலிடமா இருக்கிற தேவன் அல்லவா. நீர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லையே. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடிக்கு நீர் பகலிலும் இரவிலும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் அக்கினி மதிலா இருக்கிற தேவன் அல்லவா. உம்மையே நோக்கி பார்ப்பார்களாக, உம்மையே விசுவாசிப்பார்களாக. பாதாளத்துக்கும் நரகத்துக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஐயா. மனம் இறங்குவீராக தகப்பனே. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவன் அல்லவா. வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் அறியாத எத்தனையோ ஆத்துமாக்கள் ராஜா ஒவ்வொரு நொடியும் நரகத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறார்களே, அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறார்களே. விடுவிக்கிற தேவன் நீர் அல்லவா, ரட்சிக்கிற தேவன் நீர் அல்லவா. ஒரு விசையா இரக்கம் பாராட்டுங்கப்பா. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. உம்முடைய ரட்சிக்கிற கரத்தை அப்பா இப்பொழுது ஒரு விசையாய் ஒவ்வொரு தேசங்கள் மேலே நீட்டுவீராக தகப்பனே. ஒரு ரட்சிப்பின் சந்தோஷம் அப்பா இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள கடந்து வரட்டும். ஒரு உண்மையான மனம் திரும்புதல் ரட்சிப்பு உண்டாகட்டும் தகப்பனே. உம்மை நோக்கி பார்ப்பார்களாக. ஒத்தாசை ஒரு பர்வதமாகி உம்மையே நோக்கி பார்த்து தப்புவிக்கப்படுவார்களாக, விடுவிக்கப்படுவார்களாக, காப்பாற்றப்படுவார்களாக. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் பிழைத்திருக்கட்டும் தகப்பனே. கர்த்தர் அப்படியே கிரியை செய்ய போற தயவுக்காக ஸ்தோத்திரம் ராஜா. உமக்கு தகப்பனே, உம்முடைய பார்வைக்கு ராஜா பிரியமாய் இதோ தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த நிலையான நகரமாகிய பரலோக ராஜ்யத்துக்கப்பா உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமாய் இருப்பார்களாக. அப்பா தகப்பனே, உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருக்கிற பிள்ளைகளாய் உமக்கு முன்பாக பரிசுத்தமும் உண்மை உள்ளவர்களாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ஒத்தாசை ஒரு பர்வதமாகிய உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட, உம்முடைய வருகையில் அப்பா உம்மோடு கூட சேர்த்து கொள்ள அப்பா ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.